பாய் எல்லாருக்கும் பாய். ஜூட் விடுங்க, பாய் விடுங்க.
ஏ ஒட்டுமொத்தம் வாங்க.
பாய் பாய் சொல்றேங்க. ரைட், முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. தாத்தி பாய் பாய் சொல்லு, டாட்டா சொல்லு. ஆ ரைட் ரைட் ரைட். நீ பாய் சொல்லுப்பா. நீ எங்க போற? ஆ அவனே பாய் சொல்ற.
கூட்டம் போயிட்டு சிறப்பாக கவனிச்சாரு.
பாய்.
எல்லாரும் ஊருக்கு கிளம்பியாச்சு. இதோட நம்ம வீடு ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாளைல இருந்து video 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 Food vlog ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது.
நாளைல இருந்து வந்துடும் food vlog.
அவ்வளவுதான். எல்லாரும் வந்தாங்க, 1 வீக் ஸ்டே பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பிங்க.
சரி ஓகே.
அப்படியே எல்லாரும் கிளம்பியாச்சு.
ஆமாம், அவ்வளோ.
எங்க போறோம்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க, அதை பாக்குறதுக்காக கிளம்பியாச்சு எல்லாரும்.
ஆமாம், வாங்க காட்டுறோம் வாங்க. புது பஸ் ஸ்டாண்டு காட்டுவோம் வாங்க நம்மளும்.
அப்படியே போயிட்டு நம்மளும் அந்த பஸ் ஸ்டாண்ட ஒரு விசிட் அடிச்சுட்டு சும்மா அப்படியே கேளம்பாக்கம் இல்ல கிளாம்பாக்கம் அப்படியே போயிட்டு, ஆமா அந்த பஸ் ஸ்டாண்ட் பண்ணி ஓபன் பண்ணி 2 டேஸ் தானே ஆச்சு.
ம் ம் காட்டு. கிளாம்பாக்கம் வண்டலூர் பக்கத்தில். ஓகே வாங்க போகலாம்.
அப்படியே போயிட்டு நம்மளும் அந்த பஸ் ஸ்டாண்ட் ஒரு விசிட் அடிச்சுட்டு அவங்களே அப்படியே வழி அனுப்பிட்டு வரலாம்.
ஆமாம் ஆமாம்,
வாங்க போலாம்.
வாங்க போகலாம்.
பாருங்க,
பாய். நானும் போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
பாய்.
வாழை மரத்தை பூரா காயோட வெட்டி போட்டாங்க.
எங்கே வந்திருக்கோம்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம்.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்துங்க.
ஏர்போர்ட் மாதிரி இருக்கு பாருங்க. உருப்படியா செஞ்ச ஒரே வேலை தான்
ஐயோ, இது டூ மச்சு.
அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ரீசென்ட்லி நம்மளும் டெவலப் ஆகின்னு இருக்கோம்பா. சென்னையா பரவாயில்லையே.
அப்படியே பாருங்க, என்ன ஒரு வசதியோட.
நவீன வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அமைந்துள்ளது.
ஆ
ஃபுல் போலீஸ் இருக்காங்க, பரவாயில்ல. அது ஒரு பெரிய இது. நிறைய விசிட்டர்ஸ் தாங்க இருக்காங்க ஃபுல்லாகவே. வேறுங்கப்பா, பயங்கரமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு.
ஏய் வந்தாச்சுப்பா, செம்மையா இருக்கு.
இங்கே பாருங்க, கலைஞர் சென்டினரி பஸ் டெர்மினஸ் வந்துட்டோம்.
எவ்வளவு பெருசு பாருங்களேன். ஹாய் காட்டுறேன். இப்படி வா, கார் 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 இப்படி வருது.
வா அப்படி போலாம், உள்ள போலாம் வாங்க. உள்ள போகலாம், அந்த பக்கம் போகணும். ரெண்டு பேக் தூக்காம வர பேர் உஷாரா நீ. அவரு ஒரே போனாவே ஆயிட்டாரு சென்னைக்கு வந்ததுலேருந்து.
புலே பண்ணிருக்காங்க.
சூப்பரா இருக்கு, வாங்க போயிட்டு ரோடஸ் வரலாமா?
கலைஞர் நூற்றாண்டு.
இங்க பாருங்க, கலைஞர் நூற்றாண்டும் பூலி அலங்காரம் சூப்பரா பண்ணிருக்காங்க. இப்போ எவ்வளவு பெரிய குத்துவிளக்கு வனிதா அடியில போ,
ஏய் என்னப்பா 10 பேர் நிக்கலாம் போலேப்பா.
எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாம் பாருங்க, பயங்கரமா இருக்கு பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு மாதிரி தெரியல, ஏதோ 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள போற மாதிரி இருக்கு.
அங்க பாரு, அந்த அந்த போட்டோ சூப்பர். அங்க பாருங்க,
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். போடுற சென்னையோட அடையாளம் பயங்கரமா இருக்கு. ஓகே, இந்த ஒரு விஷயத்துக்காக சிஎம்க்கு நாங்கள் thank you சொல்கிறோம்.
ஏய் யாரோ vlog பண்றாங்கப்பா, vlog பண்றாங்க. ஏய் vlog பண்றாங்க பாரு.
ம்
இல்ல போட்டோ எடுக்கிறேன். வேற லெவலுக்கு கோயம்பேடு மாதிரி 2 மடங்கு பெருசுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 2 மணி பஸ் 88 ஏக்கர், 88 ஏக்கர்.
உள்ளேயே வந்து ஏப்பா ரொம்ப பின்னாடி போகாதேப்பா, நான் பேசுறது கேட்காதுப்பா.
கேட்குது கேட்குது.
உள்ளேயே வந்து சங்கீதா திறந்தாச்சு. அங்க பாருங்க சங்கீதா திறந்தாச்சு.
ஆமாம், இங்கே பாருங்க சங்கீதா வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஆஹா இலவச அவசர சிகிச்சை எமர்ஜென்சிக்காக காவேரி ஹாஸ்பிட்டல் அதுவும் வச்சிருக்காங்க.
பக்கத்தில் ஆவின் பால் புத்து.
அது இல்லாம நிறைய ஷாப்ஸ் இன்னும்
ஆமாம், நிறைய ஷாப்ஸ்லாம் மேலே வருது. ஆனால்
என்னென்ன ஷாப் வரப்போகுதுன்னு போட்டிருக்காங்க. அதை விட நான் ஓப்பன் பண்ணல.
ஆமாம்
அதாவது ஒரு புதுசா வெளியூர்ல இருந்து சவுத்துல இருந்து வரவங்க வந்து சென்னைக்கு வந்தாங்கன்னா அப்படியே இந்த பஸ் ஸ்டாண்ட்லயே இறங்கி ஒரு ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகி போற அளவுக்கு ஒரு வசதி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
உண்மையாவே சிஎம் சாருக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் இதுக்கு.
ஆமாம், நல்ல ஐடியா. ஓகே, சரி வாங்க, பஸ் ஏற்றிட்டு பஸ் பார்ப்போம் வாங்க.
ஏன் எக்ஸலேட்டர்லாம் பாருங்க, எக்ஸலேட்டர் வச்சிருக்காங்க, லிஃப்ட்டும் இருக்கு.
ஆ, எக்ஸலேட்டர்லாம் வச்சுருக்காங்க. ஆமாம்
சரி வாங்க போலாம். அது எது தெரியுமா, இடி ஊர்ல இருந்து வரவங்க வீட்டுக்கு போகும்போது பால் கடைலாம் திறந்துருக்காதுல்ல மிட் நைட்ல வரவங்களுக்குலாம். அதனால இப்படி ஆவின்ல வந்துட்டு இப்படி பால் வாங்கினே இப்படி வீட்டுக்கு போயிடலாம்.
வாங்கிட்டு.
அதுக்காக ஆவின் பூத்தும் திறந்துட்டாங்க.
ஆமாம், அப்படியே ரொம்ப அதிகமாக சாப்பிட்டு உங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா கூட பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த மாதிரி செட்டப்ல இருக்கு.
அப்படியே அப்படியே டிஃபன் முடிச்சுட்டு கூட போயிடலாம். சங்கீதா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அப்படியே காலை டிஃபனை முடிச்சுக்கலாம். நைட் டின்னருக்கு மேலே ஒரு ஹோட்டல் போனாங்கன்னா இங்கேயே ஒரு ரூம் போட்டு இங்கேயே தங்கிட வேண்டியதுதான்.
பேசாம கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பக்கம் தான் இங்க, இங்கே வந்து படுத்துக்கலாங்கிற நானு.
ஆமாம், உள்ள விட மாட்டாங்க உன்னை.
விடுவாங்க, ஏன் விட மாட்டாங்க?
ஆமாம், அது கோயம்பேடு மாதிரி ஆக்கக்கூடாது, அது மாதிரி வேண்டாம்.
ஆமா, இது என்ன ஒரு டிராபேக்னா நம்ம மக்கள் வந்து இதை வந்து இவ்வளோ சூப்பரா பண்ணிருக்காங்க.
ஆமாம், க்ளீன் பண்ணணும். ஆமாம், மெயின்டைன் பண்ணணும்,
இதெல்லாம் பார்த்து வந்து நம்ம மக்கள் வந்து இவ்வளோ டீசெண்டா இருக்கே, இதை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு இருக்கும். ஆனா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, 4 நாள்ல இங்க யூரின் நாஸ்தி ஆக்கிடுவாங்க.
நாஸ்தி ஆக்கிடுவாங்க.
அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமாம்.
அப்பதான் நாங்க கீழே வந்தோம்.
என்ன ஜாலியாக இருந்தா? சும்மா ஏறி விளையாடிங்கிறீங்க ஜாலியாக.
சும்மா இது வந்து பஸ் ஸ்டாண்ட் பிளாக் டூர், இல்ல இல்ல bus stand tour.
ஆமாம், Bus stand tour.
அதனால அப்படி ஏறி ஏறி காமிக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், என்ன ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறோம்ல.
ஏப்பா உனக்கு போட்டியா? இங்க பேர் ஃபார்மசி எல்லாம் வச்சுட்டாங்கப்பா.
ஆமாம், வைப்பாங்க வைப்பாங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடாது, பாலிடிக்ஸு.
இங்க என்னது
இது சும்மா உட்கார்றதுக்கு மேலே ரூம், டிரைவர்ஸ்க்குலாம் ரூம், கண்டக்டர் டிரைவர்ஸ்க்குலாம் ரூம் வந்தால் தூங்குறதுக்கு.
ஃபுல்லாவே SCTC பிளாட்ஃபார்ம்ப்பா.
ஓகே ஓகே
எல்லா ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து பிளாட்ஃபார்ம் 4.
ஓகே, இங்கே பாருங்களேன், தனியாக போட்டாங்க. திருச்சி இந்த ஊருக்கெலாம் வந்து அரியலூர்.
அதாவது எங்க ஊர் பக்கம் போற பஸ் எல்லாம் திருச்சி, அரியலூர், இதெல்லாம் வந்து திண்டுக்கல், இதெல்லாம் வந்து இந்த பக்கம்.
ஆமாம், பிளாட்ஃபார்ம் 4 and 5.
அந்த பக்கம் 2 திருநெல்வேலி, தூத்துக்குடி.
ஆமாம், 2 வந்து அந்த பக்கம்.
ஜூம் பண்ணி காட்டுப்பா.
ஆ, ஜூம் தெரியுது, ஓரளவுக்கு தெரியுதுப்பா. ஆ, தெரியுது தெரியுது. ஓகே, நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க.
ட்ரிங்கிங் வாட்டர் வச்சிருக்காங்க.
ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு.
இங்க குட்டி விளாகர் இருக்காரு.
இவர் வேற அவங்க அம்மா எடுத்துகிட்டே இருக்காரு. சரி, நிறைய பஸ்.
பாய்.
ஆ, என்னப்பா என்ன சொல்ற, என்ன சொல்ற? ஆ
என்ன சொன்ன? பார்த்து போங்க.
சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
பாய் பாய்
எல்லாருக்கும் பாய்.
பாய்.
ரசீது ரசீது. அண்ணன் கொடைக்கானலுக்கு ஆளுங்களை ஏற்றின்னு இருக்காரு.
எங்க எங்க?
அண்ணன் கொடைக்கானலுக்கு பஸ்ஸில் ஆள் ஏற்றிக்கிறாரு.
ஓ, கொடைக்கானல் பஸ்ஸுக்காக.
ஆமாம் ஆமாம். அதில் நான் என்ன சொல்கிறேன் அவர்கிட்ட, இல்லை இல்லை, யார் யாரெல்லாம் 2 பேர் போகிறாங்களோ பிடிச்சி போட்டு உள்ள கொடைக்கானல் நல்ல கிளைமேட், நல்ல கிளைமேட், சூப்பர் கிளைமேட், வேறு ஏறு வண்டியில் வண்டியில் ஏறு.
அவரு மோசங்க போற ஜோடியெல்லாம் கூப்பிட்டு ஏத்துறாரு.
ஏன் அவங்க வந்து வண்டலுர் பஸ் ஸ்டாண்ட் தான் போகிறாங்களாம். அவர்கிட்ட போய் வாங்க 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 கொடைக்கானல் கொடைக்கானல் போகலான்றாரு. அதை நான் சொல்கிறேன், கொடைக்கானல் போயிட்டு வண்டலூர் வந்துங்கன்றாரு. நாளைக்கு காலையில் நானே விட்டுறேன், வாங்க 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 வாங்கன்றாரு அண்ணன். அண்ணன்
வத்தலண்டு கொடைக்கானல், கொடைக்கானல்.
வத்தலை கொண்டு வத்தலை கொண்டு
செம்பட்டி திண்டுக்கல் சின்னாளப்பட்டி, செம்பட்டி திண்டுக்கல் சின்னாளப்பட்டி,
ஏறு ஏறு போகிறவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுங்கிறோம் நாங்கள். நல்ல கிளைமேட், ஜில்லுன்னு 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 போங்க. பஸ்ஸு தான் சூடாகுது, அங்கே போனால் ஜில்லுன்னு இருக்கும் கொடைக்கானல். வாங்க வாங்க வாங்க.
செம்பட்டி திண்டுக்கல் சின்னாளப்பட்டி.
சரி ரைட், வாங்க, சும்மா ஃபன் பண்ணுறோம், டைம் பாஸு. வாங்க போகலாம். அவரா ஹாஃப் அன் ஹவர் ரிசர்வ் பண்ண வரான்னு எங்களை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறாரு. இவர் பஸ் எடுக்க மாட்டாரு, இவங்க 2 பேரும் வரணுன்றாரு. என்னன்னு கேளுங்க மக்களே அப்படின்றாரு.
இல்ல இல்ல, புது பஸ் ஸ்டாண்டுங்கிறதால ரிசர்வ் பண்ணவங்களுக்குலாம் தெரியலப்பா. இல்ல உண்மையிலேயே ரிசர்வ் பண்ணாங்களா இல்ல சும்மா டைம் பாஸ் பண்றாங்க தெரியல.
இல்லை இல்லை, ஒருத்தர் வரணுமா, ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு, வராங்க. சரி சரி சரி.
வா, பேசாம நிக்கிற டைம்க்கு கொடைக்கானலே போயிட்டு வந்துடலாம்ப்பா.
இல்லை இல்லை, போக முடியாது போக முடியாது. பாருங்க வண்டி பாரு, எல்லாருக்கும் வெளில போகிறதுக்கு, மெயின் ரோடு போகிறதுக்கு
ரோப் கார் என்ட்ரன்ஸ்ல இருந்து பிளாட்ஃபார்ம் பஸ் வரைக்கும் ரோப் கார் வருது.
என்ட்ரன்ஸ். ஆமாம் ஆமாம், இங்கேருந்து என்ட்ரன்ஸுக்கும் போயிடலாம் வெளியில். சரி ஓகே.
எல்லாரையும் ஒரு வழியா பஸ் ஏத்தி பஸ் அனுப்பி வச்சுட்டு வந்தாச்சு. 1 வீக் எப்படி போச்சுனே தெரிலங்க. அப்படியே வீட்டுக்கு போனா அப்படியே நான் மட்டும் தனியா இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே வாங்க, இதுக்கப்புறம் நம்ம வேலையை போய் ரொட்டீனா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம். நானும் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் நான் கிளீனிங்கு என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆமாம்
சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
கண்டிப்பாக. அப்படி சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா இல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, பஸ் ஸ்டாண்ட் vlog எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.